இருக்கிறதுக்குள்ளேயே டஃப்பான பீரியட் அப்படின்னு சொன்னாக்கா விருச்சிகத்துக்கு தான். சனீஸ்வரர் பிறக்கும் பொழுது இருந்த இடத்திலிருந்து இது எத்தனாவது சுத்துங்கிறத பொறுத்து தான் இது வந்து இவங்களுக்குரிய நிவர்த்தி பீரியடா இல்லாட்டி லாக் பீரியடாங்கிறது நம்ம கணிக்க முடியும். இந்த இடம் வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துக்கு அங்கேருந்தே பக்கத்துலேயே மாறுவதற்கோ தூரத்துக்கு மாறுவதற்கோ ஒரு வாய்ப்பு இருக்குது. பத்தாம் இடத்தை வந்து சனீஸ்வரர் பார்க்குறார். பத்தாம் இடம் வந்து தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அந்த இடத்த வந்து சனி வக்கரமாக பார்க்கும் பொழுது ஒரு கர்ம காரியம் வந்து வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு குருவோட அனுகிரகத்தினால கல்யாணமாகறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
வணக்கம், welcome to P Y K Yoga and Astrology. நம்ம கூட இங்கே astrologer and yoga trainer V Ramanan இருக்காரு. இந்த மாதம் வந்து சனி வக்ரம் மாறாரு அப்படிங்கிற பேச்சு வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டுன்னு இருக்கோம். ஸோ இப்போ சார் கிட்டேருந்து வக்ரம்னா என்ன, சனி வக்ரம் மாறதுனால ஒவ்வொரு ராசிகளுக்கும் அதோட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே சார், இந்த சனீஸ்வரர் அப்படின்னாலே நமக்கு வந்து எப்போதுமே வந்து ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. அவர் நியாயம், நீதிபதி அப்படின்லாம் எல்லாமே சொல்கிறோம். பட் ஸ்டில் அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. அதுலேயும் அவர் வந்து இப்போ வக்ரமாயிருக்காரு. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் அதோட பலன்களை எங்களுக்கு சொல்லுங்கள் சார்.
அது வக்ரம் மாறாங்க அப்படிங்கிறதுனால ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஓகே, வக்ரம்னா it is an optical illusion மாதிரி.
ஓகே,
இப்போ ஒரு இடத்துல தண்ணி இருக்கிற மாதிரி தெரியறது, ஆனால் அங்கே தண்ணி இருக்காது. பக்கத்தில் போக போக பார்த்தா தெரியும் தண்ணி இருக்காது. ஸோ இது வந்து ஆமாம் மிராஜ் மாதிரி, அந்த மாதிரி இது ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன்.
மிராஜ் மாதிரி.
எந்த கிராமும் இப்படியே போயின்னு இருக்கிறது திடீர்னு இப்படிலாம் சுற்ற முடியாது. பட் இது வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் பாயிண்டில் இது வந்து ரெட்ராகிரேட் மோஷனில் இருக்கிற மாதிரி தெரியுது இந்த இது அப்படின்னாக்கா, அந்த ரெட்ராகிரேட் மோஷனுங்கிற இந்த ஆப்டிக்கல் இல்யூஷன் பீரியடு வந்து அந்த பிளானட்டுக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தியாகும்.
Okay
Because it has got more time to stay. அந்த ராசியில் நிறைய நேரம் இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ப்ளஸ் அதனுடைய பலம் வந்து நார்மல் மோஷனில் இருக்கிறத விட ரெட்டிப்பாகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு உண்டு அந்த கிரகத்துக்கு.
ஓகே
ஸோ ஜென்ரலாக வக்கரமாகக்கூடிய காலகட்டம் எல்லா கிரகமும் என்ன பண்ணுனாக்கா ஒரு மாதிரி விசித்திரமான பலன்களை தரும்.
ஓகே
விசித்திரம்னா என்னன்னு சொல்லணுன்னாக்கா பேசிக் அவுட்கம் நம்ம என்ன எதிர்பார்ப்போமோ அந்த கிரகத்திலிருந்து அதே காரகத்துவமாக இருக்கலாம். ஆனால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விசித்திரமான ஒரு ரிசல்ட் வரும். அதாவது ஒரு நூற்றி நாற்பது நாள், நூற்றி முப்பத்தொம்போது நாள்லேருந்து நூற்றி நாற்பது நாள் வரைக்கும் சனீஸ்வரர் வந்து வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அப்ராக்சிமேட்டாக அவர் வந்து இருபத்தொன்னாந்தேதி சில பஞ்சாங்கத்தில், சில பஞ்சாங்கத்தில் முப்பதாம் தேதி ஜூன் மாதத்துலேருந்து ஆரம்பிக்குது. எண்டு வந்து சில பஞ்சாங்கத்தில் வந்து நவம்பர் நாலாம் தேதி சொல்லுது, சில நவம்பர் பதினஞ்சாம் தேதி சொல்கிறது. ஸோ இந்த காலகட்டம் வந்து தன்னுடைய மூல திரிகோண ஸ்தானத்தில் பிரம்மஸ்தானத்தில் ஸ்ட்ராங்காக டபுள் ஸ்ட்ரென்த்தோட சனீஸ்வரர் இருக்கார். இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெவ்வேறு ராசிகளுக்கு வெவ்வேறு மாதிரியான பலன்கள் வரும். ஸோ இவர் வந்து நல்லவராக இருக்கக்கூடிய ராசிகளுக்கு நல்ல பலன்களாக வரும். இவர் வந்து எதிர்ப்பான கிரகமாக இருக்கக்கூடிய ராசிகளுக்கு வெவ்வேறு மாதிரியான பலன்கள் வரும்.
சார், இந்த சனி வக்ர காலம் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதில் நமக்கு விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசி வந்து செவ்வாயினுடைய வீடு. செவ்வாயினுடைய வீடான விருச்சிக ராசியை வந்து பத்தாம் பார்வையாக சனீஸ்வரர் வந்து பார்த்துட்டுருக்கார். விருச்சிகத்துக்கு வந்து நாலாம் இடத்துல ஆல்ரெடி வந்து சனீஸ்வரர் இருக்கார். நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம், தாய் ஸ்தானம், வித்யாஸ்தானம், அதே மாதிரி வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து நாலாம் இடம். இந்த சுகஸ்தானத்தில் போய் சனீஸ்வரர் இருக்கும் பொழுதே இவங்களுக்கு வந்து சுகம் போச்சு. அதுக்கும் மேலே அந்த நாலாம் இடத்துல இருக்கிறதுனால பத்தாம் பார்வை கர்ம பார்வையாக பார்க்கக்கூடிய இடம் வந்து விருச்சிகமாக தானே வர்றார். அதே மாதிரி விருச்சிகத்துக்கு பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய சிம்மத்தையும் பார்க்குறார் ஏழாம் பார்வையாக. அதே மாதிரி இவங்களுடைய இன்னொரு வீடு, செவ்வாயினுடைய இன்னொரு வீடான மேஷத்தை மூணாம் பார்வையாக பார்க்குறார். அது இவங்களுக்கு ஆறாம் இடம். ரோகஸ்தானத்தை பார்த்துடுறார், சுகஸ்தானத்தில் இருக்கார், பத்தாம் இடத்தை பார்க்குறார், இவங்களையும் பார்க்குறார். இருக்கிறதுக்குள்ளேயே டஃப்பான பீரியட் அப்படின்னு சொன்னாக்கா விருச்சிகத்துக்கு தான். ஆனால் ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் என்னதுன்னா, இவங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் இருக்கக்கூடிய லாக்ஸை வந்து ரிலீவ் பண்ணி விடக்கூடிய காலகட்டமாக இவங்கள் இருந்தால், அதாவது சனீஸ்வரர் பிறக்கும் பொழுது இருந்த இடத்திலிருந்து இது எத்தனாவது சுத்துங்கிறத பொறுத்து தான் இது வந்து இவங்களுக்குரிய நிவர்த்தி பீரியடா இல்லாட்டி லாக் பீரியடாங்கிறது நம்ம கணிக்க முடியும்.
ஓகே
சரியா? ஸோ இப்போ வந்து நாலாம் இடத்துல இருக்குது அப்படிங்கும்போது சுகத்தை இழந்துடணும் அப்படிங்கிறதுல வந்து இவங்க வந்து ரெடியாக இருக்கணும். ஒன்று, இவங்க வந்து இந்த வக்கரமான காலத்தில் ஆல்ரெடி இவங்க வந்து இடம் மாற்றம் அப்படிங்கிறது ஒன்று நடந்திருக்கணும். இல்லை புதுசாக ஒரு வீடு ஏதாவது ஒன்று வாங்கி அங்கே போயிருக்கணும். அங்கே போய் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது ஆரம்பிச்சிருந்தாங்கனாக்கா ஏதாவது ரீடூ பண்ணக்கூடிய ஒரு வேலையாக இருக்கலாம். இல்லை இவங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு இந்த இடம் வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓகே
அதாவது சேஞ்ச் ஆஃப் பிளேஸுங்கிறது உறுதி. இந்த இடம் வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துக்கு அங்கேருந்தே பக்கத்துலேயே மாறுவதற்கோ தூரத்துக்கு மாறுவதற்கோ ஒரு வாய்ப்பு இருக்குது. அது வந்து சில சமயங்களில் ப்ராக்டிக்கலி ஸ்டூப்பிடாக இருக்கலாம். அதாவது எப்படின்னாக்கா, நம்ம நினச்சிருப்போம் இந்த ஏரியாவிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தான் ஆஃபீஸ், நான் இங்கே வந்து வீடு வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாங்கியிருப்பீங்க. கடைசியில் ஆஃபீஸில் சொல்லுவான், இங்கேருந்து நீங்கள் வந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி அங்கே வந்துருங்க, இங்கே வேண்டாமா. ஸோ நீங்கள் இங்கே போட்ட அக்ரிமெண்ட்டு இது எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போயிடும்.
ஓகே.
அக்ரிமெண்ட் போட்டோம் எல்லாம் போட்டோமேன்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கிறது வந்து உங்களுடைய உடல் நலத்தையும் உங்களுடைய ட்ராவல் டைம் எல்லாத்தையும் வந்து பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வந்து அமையலாம்.
உங்களுடைய உடல் நலத்தை பாதிக்கும், ட்ராவல் டைம்.
அதுக்காக வேண்டி போனால் போச்சேன்னு சொல்லிட்டு இதை விட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் நீங்கள் வந்து வீடு அமைச்சுக்கிறதோ இது பண்ணிக்கிறதோ உரிய வாய்ப்பும் இருக்குது. பத்தாம் இடத்தை வந்து சனீஸ்வரர் பார்க்குறார். பத்தாம் இடம் வந்து தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அந்த இடத்த வந்து சனி வக்கரமாக பார்க்கும் பொழுது ஒரு கர்ம காரியம் வந்து வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கலாம். ஸோ விருச்சிகத்துக்கு வந்து குரு பார்க்கக்கூடிய வீடுகள் அப்படின்னு சொல்லும்போது குரு வந்து விருச்சிகத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அவர் வந்து பார்க்கறது பதினோராம் இடத்தை பார்க்குறார். அதே மாதிரி மூணாம் இடத்தை பார்க்குறார். ஸோ இந்த வீடுகள் எல்லாம் பொலிவடையும்.
ஓகே.
ஸோ இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ரொம்ப காலமாக கல்யாணமே ஆகலை, ஒரு பத்து வருஷமாக பார்த்துட்டுருக்கோம், பதினோரு வருஷமாக பார்த்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் குருவோட அனுகிரகத்தினால கல்யாணமாகறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இது கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து நடந்தே தீரும், சரியா? அதே மாதிரி சனீஸ்வரர் நாளில் இருக்கிறதுனால இந்த இழந்த சுகத்தை வந்து திரும்பி ரீடூ பண்ணி ஒரு ஒரு வீடு வந்து இப்படி இல்லை இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி ரீடூ பண்ணி அதை வந்து பெட்டர் பண்ணுறதுக்குரிய ஒரு வாய்ப்போ, தொழிலில் மாற்றமோ, வீட்டில் மாற்றமோ, இங்கே இருக்கிற வீடு ரீலொகேட் பண்ணி இதை வந்து ரீபில்ட் பண்ணலாங்கிற ஒரு சூழ்நிலை பண்ணி பண்ணுறதோ, இந்த பிளான் ஏயா பிளான் பியா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இவங்க வந்து இருக்கிறதுக்குரிய ஒரு காலகட்டம். ஆனால் அது எதுவாக இருந்தாலும் நல்லாவே முடியும்.
ஓகே.
இவங்களோட ஆறாம் இடத்தையும் சனீஸ்வரர் பார்க்குறார், ராசியையும் சனீஸ்வரர் பார்க்குறார். அதனால இவங்க ருணத்துலேயோ ரோகத்துலேயோ இவங்க வந்து மாட்டிக்காமல் பார்த்துக்கணும். ருணம்னாக்கா கடன், கடன் தொல்லையில் மாட்டிக்கக்கூடாது, ரோகத்தில் மாட்டிக்கக்கூடாது. நேரடியான எதிர்ப்பு, லீகல் பேட்டில் எதுலேயும் இவங்க போய் நான் தான் அஃபென்ஸில் போய் இவங்க போய் நின்னாங்கனாக்கா தோற்றுருவாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து இவங்க கேர்ஃபுல்லாக இந்த காலகட்டத்தில் ஹேண்டில் பண்ணிக்கிட்டாங்கனாக்கா சந்தோஷம். இப்போ லீகல் நோட்டீஸ் ஏதாவது வருதுன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு வரும்பொழுது இவங்க வந்து டிஃபென்சிவாகவே இருப்பது நல்லது. ஆஃபென்ஸில் போய் நானும் பார்த்துடலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இறங்குனாங்கனாக்கா நிறைய மாட்டிக்கிறதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்தந்த விஷயங்கள் வந்து இவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.